ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துக்குங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டு நல்லா பொன்னிறமாக இது பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க. அப்புறம் நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவு, நம்ம சிக்கன் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கருவேப்பிலை அப்புறம் புதினா போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. குக் ஆகட்டும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும், அந்த இஞ்சி பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிங்க. அப்புறம் தக்காளி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி தான் நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணியிருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் சீக்கிரம் குக் ஆகும். நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் பவுலில் வச்சுருக்கேன் சிக்கன் வந்து நான் வந்து மஞ்சத்தூளும் தயிர் போட்டு தான் எப்போவுமே வாஷ் பண்ணுவேன். அந்த மாதிரி கழுவி வச்சுருக்கேன். அந்த கழுவுன சிக்கனை இதில் போட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஃபுல் குக்லேயே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இப்படி வந்து ஃபுல் குக்லேயே வச்சு நல்லா கிண்டினதுக்கப்புறம் அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் போட்டேன். அந்த வீடியோ கவர் ஆகலை. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னால் ரெண்டு ஸ்பூன் நான் மல்லித்தூள் போடுவேன். கொஞ்சம் ஜீரகத்தூள் அதிகமாக போடுங்க, சோம்புத்தூள் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி கிண்டிகிட்டே இருங்க. அந்த ராஸ்மல் போனால் தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணீரோ ரெண்டு கிளாஸ் தண்ணீரோ ஊற்றிக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நான் ஆக்சுவலி குழம்பு மாதிரி வைக்கல, கொஞ்சம் குழம்பு மாதிரியும் இல்லாமல் கிரேவி மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் நடுத்தரமாக தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிக்குங்க. கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு ஒரு கிளாஸ், ஒரு நானூறு எம்எல் இல்லைன்னா ஒரு முந்நூற்றம்பது எம்எல் சிக்கனுக்கு ஏற்றாப்புல அந்த சிக்கன் குக் ஆகணும். சிக்கன் குக் ஆகும்போது நமக்கு அதிலே தண்ணி வந்து கிடைக்கும், அந்த ஜூஸி வரும். அதனால் ரொம்ப ஓவராலாம் தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் வேணும்னா உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி ஊற்றிக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி தான் வேணும்னா கம்மி பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
நான் அதுக்கப்புறமும் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன் சிக்கன் வேகணும்னு. இந்த பார்த்தீங்களா, சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துட்டு இருக்கும்போது அதில் கொஞ்சம் தண்ணி, சிக்கன்லேயே தண்ணி விட்டுரும். நல்லா குக் ஆகட்டும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சேன். அதுக்கப்புறம் நான் சிம்மில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு உப்பு போட்டுக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் கரெக்டாக போட்டுட்டேன், ஏற்கனவே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் திருப்பி போடலை. உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சிம் குக்லேயே முடிஞ்ச அளவு எந்த குக்கிங் நம்ம பண்ணாலும் சிம் குக்லேயே வச்சா அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. அது நான்ஸ்டிக்னால பிடிக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கிண்டி விட்டுக்குங்க. சிக்கன் குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஒன் மினிட் போதும், அவ்வளோதான். இதை ஆக்சுவலி நான் வந்து இருபது நிமிஷம் ஆச்சு இந்த குக்கிங் பண்ணுறதுக்கு. ஆனால் வீடியோ நான் வந்து four minutes three thirty second தான் நான் போட்டிருக்கேன்.